ஸோ இந்த சைக்கிளில் ஒரு மணி நேரத்திற்கு பயணித்தா ஆண்மை குறையும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால இப்போ சமீபமாகவே கடந்த ஒரு சில ஆண்டுகளாக ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ரேபிடோ போன்ற இந்த இருசக்கர வாகனங்களில் பயணிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த முறைன்றது அதிகமாக இருக்குது. அவர்கள் எந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வோடு தங்களுடைய வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த டூ வீலர்ஸில் சேடில் சீட் ரெண்டு பக்கமும் நம்ம காலை போட்டிருப்போம். நம்ம மொத்த வெயிட்டும் அந்த புடண்டல் நர்வ், புடண்டல் ஆர்ட்ரி அதில் இருக்கும். ஒரு 1 hour போகலாம். ஒன்று வந்து குஷன் எஃபெக்ட் நல்லா வச்சுக்கணும். அவங்க குஷன் எஃபெக்ட் வந்து அந்த சீட்டில் நல்லா இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துக்கணும். வேலை நேரம் போக மற்ற நேரங்களில் அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லது. சீட்லேயே உட்காந்துக்கிட்டே ரெஸ்ட் எடுக்கிறது அதெல்லாம் கூட நல்லதில்லை. சாதாரண இடத்துக்கு மாற்றிக்கலாம். அப்போது ஓரளவுக்கு ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே அந்த குஷன் சீட்டு கொஞ்சம் ஒரு குஷன் எஃபெக்ட் இருக்கும், பாதிப்பு கம்மியாக இருக்கும். சைக்கிள் சீட் மாதிரி ரொம்ப ரஃப்பாக இருந்ததுன்னா இன்னும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். பொதுவாக ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே அந்த வேலைகள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நீண்ட நாள் இதை பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாமலே பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். ரத்த ஓட்டம் தடைபெறதுனால ஆண்மை குறைவு, விந்தணுக்கள் குறைவெல்லாம் வருவது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ஆபாச படங்கள் பார்க்கக்கூடிய அந்த நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கின்றத ஆய்வுகள் தொடர்ந்து சொல்கிறாங்க. இது போன்ற அந்த ஆபாச படங்கள் பார்ப்பதனால என்ன மாதிரியான மன ரீதியான ஒரு பாதிப்புகளில் ஒவ்வொரு மனிதருக்கும் ஏற்படுத்துது சார்?
இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 67 கோடி பேர் இன்டர்நெட் கனெக்ஷனில் வச்சுருக்காங்க. பாதி பேர் கிட்டத்தட்ட. இதில் ஒரு 30-35% பேர் வந்து இளம் பிள்ளைகள், ரொம்ப இளம் பிள்ளைகள் வச்சுருக்காங்க. இந்த ஆபாச படங்களை பார்க்கறதுக்குனால இவங்களுக்கு பாலியல் பற்றிய ஒரு தவறான புரிதலும், பல் முளைக்கு முன்னே மீசை முளைக்கிறதுன்ற மாதிரி அவங்களுடைய அறிவு வளர்கிறதுக்கு முன்னாலே ஆபாசமான பல்வேறு விஷயங்களும் வளர்கிறத பார்க்க முடியும். ஒன்று. சரி, வளர்ந்த அடல்ட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆபாச படங்களை பார்க்கக்கூடிய செக்ஸ் வந்து ரியல் செக்ஸ் இல்லை. அது வந்து ஒரு சினிமா படங்களை காட்டுற மாதிரி எக்ஸாசரேட்டடான விஷயம். எல்லாத்தையுமே எக்ஸாசரேட் பண்ணுவாங்க. ஒரு ஆள் வந்து 20 பேர் 30 பேர் அடிக்கலாம், ரொம்ப ரொமான்டிக்கான காதல் இருக்கும், ரொம்ப துக்கம்னா அப்படி இருக்கும். அது மாதிரி எல்லாமே ஒரு எக்ஸாசரேட்டடு. நடைமுறை வாழ்க்கையில் இந்த செக்ஸ் அப்படி இருக்கிறது இல்லை. மூன்றாவதாக பொனோகிராஃபி இன்டியூஸ்டு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் ஒரு கண்டிஷன் இருக்குது. தொடர்ந்து ஆபாச படங்களை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து ஆண்மை குறைவு ஏற்படலாம். இதில் ஏராளமான ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நீண்ட நேரம் பார்த்துட்டாங்க. கொஞ்சமாக பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு அக்கேஷனலாக பார்க்குறாங்க. ஏன்னா உலகம் முழுவதும் எல்லோரும் பார்க்குறாங்க.
ஆனால் தொடர்ந்து நீண்ட நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஆண்மை குறைவு வர்றது தவிர்க்க முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி போர்னோகிராஃபி இன்டியூஸ்டு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் PIED அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தவிர்ப்பது நல்லது. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம், ஒரு கப்புள்ஸ் பார்க்கலாம், அவங்களுடைய செக்ஸ் லைஃப்பை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்கு பார்க்கலாம். ஆனால் இதை டூ மச்சாக பார்க்குறது, வேலைக்கு லீவ் போட்டு பார்க்குறது, இதோட போதை கலாச்சாரம்லாம் சேர்ந்து பண்ணுறது, இது எல்லாமே உடல் நலத்தை பெரும் அளவுக்கு பாதிக்கக்கூடியது, மனநலத்தையும் பாதிக்கும்.
ஒவ்வொரு உணவு பழக்க முறை மாற்றம், அதே போன்று தங்களுடைய உடை சார்ந்து பல்வேறு விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். ஆனாலும் இதை கடந்து போதை பழக்கம்ன்றது இளைஞர்கள் மத்தியில் அதிகமாயிட்டே இருக்குது. அவர்களுக்கு என்ன மாதிரியான அந்த ஆண்மை குறைவு பிரச்சனை ஏற்படும், இது சார்ந்து அவர்கள் என்ன மாதிரியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் சார்?
போதை மருந்துகள் எல்லாமே ஆரம்பத்தில் ஆண்மையை அதிகரிக்கிற மாதிரி தெரியும், நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண முடியும், எரெக்ஷன்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் லாங் ரன்னில் அவர்களுக்கு ஆண்மை குறைவு வரும், செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் போயிடும், விரைப்புத்தன்மை குறையும், விந்தணுக்கள் குறைபாடு, எல்லா பிரச்சனைகளும் வரும். அடுத்து இந்த போதையினால் வரக்கூடிய பல்வேறு மன நல பிரச்சனைகள், உடல் நல பிரச்சனைகளையும் அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். பாலியல் கல்வியில் இதையும் நாங்கள் சேர்த்துருக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் நோ சொல்லணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங், இந்த போதை மருந்துகள் எல்லாம் முதல் டோஸ் இலவசமாக தான் கிடைக்கும். ஈஸியாக எல்லோரும் வற்புறுத்தி கிஃப்ட்டு மாதிரி தான் கொடுப்பாங்க. நோ அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இளைஞர்களுக்கு, இளம் பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லித்தரணும். இல்லைன்னா அவங்க அந்த பியர் குரூப், அது நண்பர்கள் எல்லாம் செய்கிறதுனால அப்படி செஞ்சால் தான் நம்ம வந்து அந்த நட்பை தக்க வைக்க முடியும். இல்லைன்னா நாம் மட்டும் வளர்ச்சி அடையாத சின்ன பையன்னு கேலி பண்ணுவாங்கன்னு பயந்துக்கிட்டு அந்த முதல்ல அதை எடுத்துக்குவாங்க. பின்னால் அந்த பழக்கங்கள் அவங்கள பிடிச்சிக்கும். அவங்க பழக்கங்களை பிடிச்சிக்கிறதுக்கு பதிலாக பழக்கங்கள்லேருந்து அவங்களால விடுபட முடியாது. கண்டிப்பாக இந்த பழக்கங்கள் அவங்க வாழ்நாளை குறைச்சிரும், வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் கொண்டு வரும், மனநல பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள்லாம் கொண்டு வரும். இதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒவ்வொருவரும் யூடியூப்பை பார்க்கும் பொழுதோ அல்லது சமூக வலைதளங்களில் படிக்கும் பொழுதோ தனக்கு ஆண்மை குறைவு இருக்குதோ அல்லது பாலியல் சார்ந்த பிரச்சனை இருக்குதோ அப்படின்ற ஒரு மன ரீதியான ஒரு அழுத்தத்திற்கு கொண்டு போயிடுறாங்க. இளைஞர்கள் தனது பாலியல் ரீதியான தனது உடல் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த அறிவை வளர்த்துக்கிறதுக்கோ இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்கோ மூத்த மருத்துவராக உங்களுடைய அட்வைஸ் என்னவா கொடுக்கலாம் சார்?
சொல்வதெல்லாம் உண்மை அல்ல அப்படின்றதான். நீங்கள் கேட்குற எல்லா விஷயங்களும் உண்மை அல்ல.
அப்போது ஒரு விஷயத்தை நம்புறது என்பது அந்த துறையில் நிபுணர்கள் சொல்கிறத மட்டும் கேளுங்க. பல நேரங்களில் சாதாரணமாக யார் வேணாலும் அவங்க நினைக்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்புகிறாங்க, அதை அப்படியே சொல்லவும் செய்கிறாங்க. இது ஆபத்தான ஒரு போக்கு. ஏன்னா பாலியல் ரீதியாக இல்லை உடல்நல ரீதியாக உலக சுகாதார நிறுவனம் தான் ஒரு தன்னலம் இல்லாத மிகப்பெரிய ஆய்வுகளை பண்ணி உலகத்திலேருந்து போலியோவை நீக்கியிருக்காங்க. அதே மாதிரி பெரியம்மை நோயை பெரியமளவுக்கு முற்றிலும் நீக்கிட்டாங்க, போலியோவை கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க, கொரோனாவை பெருமளவு கட்டுப்படுத்துனது நமக்கெல்லாம் தெரியும். அப்போ மிகப்பெரிய ஒரு பங்கு மக்கள் நலனில் உள்ள அவங்க சொல்கிற விஷயங்களை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா அதை சார்ந்து சொல்லக்கூடிய நிபுணர்கள் சொல்கிறத தான் கேட்கணும். யாராவது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சுய இன்பத்தை பற்றி தப்பாக சொல்கிறாங்க, சுய இன்பம் பண்ணால் ஆண்மை குறை வரும் அந்த மாதிரி சொல்கிறாங்க, தூக்கத்தில் விந்து வர்றது ஆபத்தானது. அதே மாதிரி உணவு வகையில் நிறைய சொல்கிறாங்க, ஒரு பூண்டு சாப்பிட்டா கேன்சர் வராது, நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. நிரூபிக்கப்பட்டவை மட்டும்தான் உண்மை. நிரூபிக்கப்படாத விஷயங்கள் எல்லாம் அவங்களுடைய நம்பிக்கை. பல நேரங்களில் நம்பிக்கையிலெல்லாம் உண்மைன்னு அவங்க எடுத்துக்கிறாங்க, அது தவறானது. இப்போ நம்ம பார்க்குறோம், டெய்லி காலையில் சூரியன் கிழக்கு உதிக்குது, மேற்கு மறையுது. ஆனால் விஞ்ஞானம் என்ன சொல்லுது? பூமி தான் சுற்றுது, சூரியன் ஒரே இடத்துல நிற்கிதுன்னு. அப்போ நம்ம பார்க்குற சில விஷயங்கள் கூட விஞ்ஞானபூர்வமாக வேறு மாதிரி இருக்குது. அப்போ நமக்கு புலப்பாடுகள் வேறு, உண்மைகள் வேறு. அப்போ உண்மை என்று நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள் தான் சரியானது. அதை அந்த நிபுணர்கள் வாயிலிருந்து நமக்கு கிடைக்கணும்.